வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய நாளுக்கான நட்சத்திரங்களுக்கு பலன்களை இப்பொழுது வழங்க இருக்கிறேன். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகள்லையும் குறிப்பாக Malaysia, Singapore, Ilangai, Malaysia, Nepalam, Thailand ஆகிய நாடுகளில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்க்குறாங்க. மனதுக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என்ன ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு பலனை இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கு முன்னாடி பார்ப்போம். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அடுத்தவர்கள் உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. அதனால் மன மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சூழ்ச்சியை முறியடிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. எதிரியோட சூழ்ச்சியை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ரிஷபராசி வடக்கு, அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய குடும்ப தேவையை நீங்கள் எப்படியும் நிறைவேற்றுவீங்க நிறைவேற்றிவிடுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் கேட்ட உதவி கேட்ட இடத்துலேருந்து உங்களுக்கு சாதகமாகவே இன்னைக்கு வந்து அமையுங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் இன்னைக்கு வியாபாரத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. மிதுன ராசி அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய நல்ல நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்த பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை இன்னைக்கு வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சரியாந்திர வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. மிதுன புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களுடைய உதவியால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். கடகராசி அது அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களை அனுசரித்து போனீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பரிசு காத்திருக்கு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன மகிழ்ச்சி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
சிம்ம ராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பழைய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு மன சந்தோஷம் அடையக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் முடிவு தெரியாத பிரச்சனைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அதனால் மன மகிழ்ச்சி ஏற்படும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஆர்வம் இன்னைக்கு ஏற்படுறதுனால லாபம் அதிகமாக ஏற்படுங்க. கன்னிராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கணவன் மனைவி உறவுல நெருக்கம் இருக்கும். அதனால் மன சந்தோஷம் ஏற்படுங்க. அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொறுப்புகள் மாறக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் அலுவலகத்தில் உங்கள் கையில் இருந்த பொறுப்பு வேற ஒருத்தவங்களுக்கு இன்றைக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் இன்னைக்கு ஏற்படுறதுக்கான நாளாக இன்னைக்கு இருக்கும் உங்களுக்கு. துலாம் ராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகத்தான நாளுங்க இன்னைக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகத்தால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு புதிய அறிமுகம் கிடைக்கும், அதனால் ஆதாயம் கிடைக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் குழப்பங்கள் உங்களுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எதிரி உங்களை கண்டு அஞ்சக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களை நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களை மற்றவங்களும் புரிஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி தன்மை உண்டுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வசதி, உடல் அசதி மற்றும் வசதி ரெண்டுமே இன்னைக்கு மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு புதுசாக உங்களுக்கு வாய்ப்பு உருவாகி உங்களுக்கு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியம், உடல்நிலையில் நல்ல ஆரோக்கியம் தெரியும். மகர ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனத்தெளிவு, குழம்பிய மனசு தெளிவாகும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுப்பு இன்னைக்கு குடு குடும்பத்திலையும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி அதிகரிக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை இன்னைக்கு ஒரு புதுவித பொருள் மீது தோன்றும். கும்பராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் இன்னைக்கு கையெழுத்தாகுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல் குறையக்கூடிய நல்ல நாள்.
புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆர்வம் இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டு. மீன ராசி. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றத்தால் நன்மை ஏற்படுறதுக்குள்ள நல்ல நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனம் ஒத்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் தரும், ஆனால் அலைச்சலால் லாபம் தருங்க. ஆக அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.